ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஐயோ, இந்த காதல் ஜோடியை பார்த்துட்டு ஐயோ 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 அப்பா வேறு லெவலுங்க. நம்ம ராகவ் வந்து கல்யாணம் முன்னாடி வந்து நேருக்கு நேராக உட்காந்துன்னு கல்யாண பொண்ணை பார்த்துனே இருக்கிற டைமில் வந்து எல்லாம் ஸ்டேஜுக்கு போவாங்கங்க. ஸ்டேஜுக்கு போய் ஃபோட்டோ பிடிச்சினே இருக்கிற டைமில் நம்ம ராகவ் வந்து ஐயோ சொல்லவே முடியாதுங்க. அந்த டைமில் நம்ம அபியோட கையை வந்து அப்படியே கெட்டியமாக பிடிச்சிடுறாருங்க. அந்த நிமிஷம் அபியால் எதையுமே பேச முடியல. பக்கத்தில் மாப்பிள்ளை, இந்த சைடு ராகவ் வந்து அபியோட கையை பிடிச்ச உடனே நம்ம ராகவுக்கு வந்து அப்பா பட்டாம்பூச்சி மாதிரி பறக்குதுங்க மனசெல்லாம். கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம அபியோட கையை பிடிச்ச உடனே அபி வந்து அப்படியே ராகவோட கண்ணை பார்க்கும் போது, ராகவ் நம்ம அபியோட கண்ணை பார்க்கும் போது ஐயோயோ இவங்களுக்குள்ளே இருக்கிற காதலை வந்து அழகாக எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கங்க. சொல்லவே முடியலங்க. ஐயோ இந்த கல்யாணம் இப்போவே நிடு நின்றுடணும். நம்ம ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் பண்ணுறன்றவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராகவ் ரொம்ப பாவங்க, ஒரு பொண்ணுக்கோசரம் அப்பா ஒரு ஜென்யூனாக வந்து அழகாக வந்து அந்த இடத்துல போயிட்டு வேண்டான்னு சொல்ல முடியாத, வேணும்னு சொல்ல முடியாத, அவள் காதலை வந்து அங்கே அழகாக அபி எதிர்க்க கொடுத்தாரு பார்த்தியா, வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க. அப்பா என்ன ஆகும்.